இந்த புத்தகத்தோட பேர் வந்து மகாராஜாவின் பயணங்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை தான் நான் வந்து இன்னைக்கு ஸ்கேன் பண்ண போகிறேன். அதாவது இது வந்து கிழக்கு பதிப்பக வெளியீடு.
சோறு அடுப்புல அங்கே இறங்க போறீங்க.
இதை எப்படி நம்ம மின்னூலாக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
சோத்த கூட்டி அள்ளி கிடக்குறேன்.
இப்போ பாருங்க, அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை நான் மின்னூலாக்கணும் அப்படின்னா, பார்வையற்றோரும் படிக்கிற வகையில் மின்னூலாக்கணும்னா இந்த புத்தகத்தை நான் ஃபஸ்ட்டு கிழிக்கணும். இந்த அட்டையை கரெக்டாக பிரித்து எடுக்கணும். நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, அட்டையை பிரித்தாச்சு. இப்போ இந்த புத்தகத்தை இந்த இதுதான் வந்து கட்டர், இதை தூக்குனா இப்படி கட் பண்ணிடும். அப்பையில இதுக்குள்ளே வைக்கணும். அப்பையில புத்தகம் எத்த பெருசோ அதை வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் பண்ணால் இந்த இந்த இது கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த புத்தகத்தை இதுக்குள்ளே வைக்கிறோம். ரொம்ப கொஞ்சம் சின்ன புத்தகம்னால ஒரு இரநூறு பக்கங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னும் எத்தனை பக்கங்கள் அப்படின்லாம் பார்த்ததில்ல. இப்போ இதை வச்சுட்டாச்சு வச்சாச்சு கரெக்டாக. இதில் வச்சுட்டு நம்ம இப்போ வந்து இதை சரியாக வச்சுட்டு கொஞ்சம் பார்த்துருக்கணும். பார்வையற்றவர்கள்லாம் க கட் பண்ணும்போது என்னென்னா இது கையை கூட வெட்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கத்தி கொஞ்சம் ஷார்ப்பான கத்தி. இப்போ இதை வந்து டைட் பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடு நகர்ந்துடாமல் இருக்கிறதுக்கு சில விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இதை வந்து நம்ம இப்போ வெட்ட போகிறோம். இதுதான் லிவர். இதை வச்சு அமுக்கணும்னா இது கட்டை கொஞ்சம் பழைய கத்தியாக இருக்குது. ஏன்னா ஆறு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு இந்த இது கட்டர் வாங்கி. அதனால் கொஞ்சம் வெட்டுறதுல பிரச்சனை இருக்குது. ஓகே, வெட்டியாச்சு. இப்போ இந்த புத்தகத்தை எடுக்கிறோம். எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இப்போ பார்க்கலாம். இந்த சைடு ஓரத்தை நம்ம பார்த்தோம்னா எல்லா பக்கமும் சரியாக பிரிஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரியும். இந்த கரெக்டாக பிரிஞ்சிருக்கு. சில நேரங்களில் முதல் பக்கம் மட்டும் இதாக இருக்கும், அதுவும் கரெக்டாக சரியாக பிரிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணுற வேலைக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை சரி பண்ணி வச்சிடும் பொசிஷன். வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே இந்த புத்தகத்தை பிரிச்சாச்சு, நம்ம அதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த புத்தகத்தை எப்படி வைக்கணும் அப்படின்னா, இந்த புத்தகத்தோட முகப்பு பக்கம் அது வந்து அந்த ட்ரேயோட அடிப்பகுதியில் போய் இருக்கிற மாதிரி வைக்கணும். இதுதான் ட்ரே. இந்த இந்த ட்ரே வந்து இப்படி விரித்து வச்சுக்கலாம், இந்த பேப்பர் சாஞ்சிருக்க மாதிரி. அடுத்த மாதிரி இதை வந்து பேப்பர் இங்கிட்ட வந்து விழும். அப்போ இதை வந்து நம்ம நிமித்தி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்கேனரில் நிறைய வசதிகள் இருக்குது, அதை நம்ம பெருசாக பார்க்க போகிறல. இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணால் எப்படி ஸ்கேன் பண்ணுறது அப்படிங்கிற மட்டும் பார்க்கலாம். இப்போ இந்த ட்ரேயில் நான் இதை வச்சுட்டேன். வச்சுட்டு இதில் வந்து பேப்பரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பேப்பருக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரேயோட அகலத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏ ஃபோர் சீட் வரையும் இதில் வைக்கலாம். இப்போ நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ வச்சுட்டு நம்ம இதை ஸ்கேன் பண்ண போகிறோம். இப்போ ஸ்கேன் ஆகுது. இது ஒரு நிமிஷத்துக்கு நூற்றி அறுபது பேஜ் வரையும் ஸ்கேன் ஆகும். இப்போ இதில் என்ன வசதினா, இதை வந்து பிடிஎஃபாக ஸ்கேன் பண்ணிக்கலாம். இன்னும் பல வசதிகள் செய்யலாம். நம்ம வந்து தமிழுக்கு வந்து இதை வந்து ஓசிஆராக பண்ணணும்னா இமேஜாக தான் ஸ்கேன் பண்ண முடியும். அது முந்நூறு டிபிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய தெளிவு திறனில் ஸ்கேன் பண்ணலாம். இதில் வந்து அறநூறு டிபிஐ வரையும் ஸ்கேன் பண்ண முடியும். ஆங்கில புத்தகங்களை பொறுத்தளவில் இதை நேரடியாகவே பிடிஎஃபாக வச்சு ஓசிஆராக வச்சு படிச்சுக்கக்கூடிய வசதிகள் இதில் இருக்குது. ஆனால் தமிழுக்கு நான் அத்தகைய வசதிகள் இந்த ஸ்கேனர்லேயே இல்லை. அதனால் இதை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்புறம் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அதை வந்து ஓசிஆராக வந்து செல்லில் கொண்டு போய் நம்ம கன்வெர்ட் பண்ணணும். இப்போ வந்து கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் ஆயிரம் நினைக்கிறேன். ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி முப்பது பேப்பர் இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் இரநூத்தி முப்பத்தி ஆறு பக்கங்கள் இருக்குது. அதாவது இதில் உள்ள வெள்ளை பேப்பர் எல்லாத்தையும் அதுவே கண்டறிஞ்சு அதுவே நீக்கிரும். அப்படிப்பட்ட திறன் இருக்குது. பல வகையான பேப்பர்களை கூட ஒரே நேரத்தில் ஸ்கேன் பண்ணலாம். சின்னதும் பெருசுமான சைஸில் உள்ள பேப்பர்களை கூட இதில் ஸ்கேன் பண்ண முடியும். எனவே இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஸ்கேனராகவும் இருக்குது. அதனால் இப்போ நம்ம இதை ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்கேன் பண்ணி அது இமேஜ் ஆன பிறகு ஒரு ஃபோல்டரில் போய் அது சேவ் ஆகும். சேவ் ஆன பிறகு நம்ம அதை வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா இப்போ பிடிஎஃபாக மாற்றலாம். இப்போ கிட்டத்தட்ட ஸ்கேன் பண்ணி முடிக்க போகுது. ஆங்கில புத்தகங்களை ஒரு ஃபைலை வச்சா அதுவே ஒரு ஃபைலாக முழுசாக கூட கன்வெர்ட் பண்ணக்கூடிய திறனெல்லாம் இந்த ஸ்கேனரில் இருக்குது. இதை பற்றியெல்லாம் நம்ம தெளிவாக பெருசாக பார்க்கணும்னா இது மிகப்பெரிய கடல். ஆனால் நம்ம வந்து இப்போ இந்த ஓசிஆர் செய்கிறதுக்கு என்ன செய்யணும், தமிழ் புத்தகங்களை ஓசிஆர் செய்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற வழியை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு மகாராஜாவின் பயணங்களை எப்படி ஸ்கேன் பண்ணி முடிக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த முடிய போகுது. இதில் கலராக பண்ணலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட்டாக பண்ணலாம், கிரே ஸ்கேலில் பண்ணலாம். இப்படியே இப்போ ஸ்கேன் பண்ணி முடிச்சிருச்சு. இப்போ இது வந்து கம்ப்யூட்டரில் ஒரு ஃபோல்டரில் போய் இருக்கும். இப்போ நான் வந்து பிக்சருங்கிற ஃபோல்டரில் அதை வச்சுருக்கேன்.
A. List. Home tab selected.
நான் கையில் எடுத்துக்கிறேன், அது வசதியாக இருக்கும்னா.
Channel B R O camera
இது வந்து பேசுகிற சத்தம் நான் ரொம்ப ஸ்பீடாக வச்சுருக்கேன்.
Music bin not checked. Pictures bin not checked.
இப்போ பிக்சர்ஸில் கேமரா ரோல் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரில்
Items new list. Camera not select selected. Items new list.
இல்லைனா ஒரு இரநூத்தி முப்பத்தாறு பக்கங்கள் ஸ்கேன் ஆயிருக்கு. நம்ம முன்னாடியே ஸ்கேன் பண்ணது இதில் இருந்ததுனால நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஃபைல்னு சொல்லுது. இது ஒரு இரநூத்தி முப்பத்தாறு பக்கம். இப்போ இதை நான் மொத்தமாக பிடிஎஃபாக மாற்றுறேன். பிடிஎஃபாக மாற்ற செலக்ட் ஆல் கொடுத்துட்டு ரைட் கிளிக் கொடுத்தோம்னா இப்போ கம்பைன் ஃபைல் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா அது கன்வெர்ட் ஆக தொடங்கிடும். இப்போ நான் கன்வெர்ட் கொடுத்துட்டேன். நீங்கள் கன்வெர்ட் பண்ணதுக்கு வேறு எந்த சாஃப்ட்வேர் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ முப்பத்தி மூணு சதவீதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பக்கங்களை பொறுத்தளவில் அது வேகமாகும். எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு சொல்லுது. இப்போ இந்த இதெல்லாம் திறன்பட இயங்கணும்னா ஒரு நல்ல வகையான கம்ப்யூட்டர், கொஞ்சம் திறன் க செலவு கூடிய கம்ப்யூட்டர் எல்லாமே நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாம் இதாயிடுச்சு. நம்ம இதுக்கு கண்ட்ரோல் எஸ் கொடுத்து பேரை கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். சரி, மகாராஜாவின் பயணங்கள் அப்படிங்கிறத கொடுத்து நம்ம சேவ் பண்ணிக்கிறோம்.
அப்புறம் இதை வந்து நம்ம தொலைபேசிக்கு கொண்டுட்டு போயிட்டு அதை நம்ம வந்து ஓசிஆராக மாற்றணும். நிறுத்திக்கலாம்.
பின்செல் பட்டன். இன்ஸ்ட ரீடர்.
மகாராஜாவின் பயணங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை ஏற்கனவே நம்ம ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம ஓசிஆரா அல்லது ஒலி புத்தகமாக மாற்றணும். அதற்கு நான் பயன்படுத்தக்கூடிய செயலி வந்து இன்ஸ்டா ரீடர் அப்படிங்கிற ஒரு செயலி. மைக்ரோசாஃப்ட், கூகுள் அப்படிங்கிற பல நிறுவனங்கள், பெருநிறுவனங்கள் எல்லாம் ஓசிஆர் செய்வதற்கான பல செயலிகள் உருவாக்கி இருந்தாலும் இந்த இன்ஸ்டா ரீடர் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான பல வசதிகளை தரக்கூடிய இந்த செயலியை வந்து பார்வையற்றோருக்காகவே உருவாக்கியிருக்கிறாரு தமிழகத்தைச் சேர்ந்த பெண்மணி கிருத்திகா. இதில் வந்து நிறைய வசதிகள் இருக்குது. ஒலி புத்தகமாக மாற்றிக்கலாம், ஒரு வேர்டு கோப்பை நம்ம படிச்சுக்கலாம், டிஎக்ஸ்டியாக மாற்றிக்கலாம், இபப்பாக மாற்றிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஒரு ஓசிஆர் செஞ்சோம்னா அதில் சில இடங்களில் பிழைகள் இருக்கும். ஒரு தொண்ணூத்தாறுலேருந்து தொண்ணூற்றி ஏழு சதவீதத்திற்கு மேலே தான் தமிழில் ஓரளவு சரியாக வரும். அப்போல எழுத்து பிழைகள் இருக்கிற இடத்துல கூட நம்ம அவற்றையெல்லாம் திருத்திக்கலாம். இப்படி பல வசதிகளை இதில் தந்திருக்காங்க. எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த செயலி தான் இந்த இன்ஸ்டா ரீடர். இப்போ இதில் வந்து புதிய ஒலி புத்தகத்தை உருவாக்கு அப்படிங்கிற பொத்தானை நம்ம சொடுக்கணும்னா நம்ம ஃபைலை செல்லில் எங்கே வச்சுருக்கோமோ அதை தேர்ந்தெடுத்து நம்ம ஒலி புத்தகமாக மாற்றிக்கலாம்.
எனது தமிழ் இலக் கூடு த புதி ஒலி புதிய ஒ இன்ஸ்ட ரீடர்.
இப்போ புதிய ஒலி புத்தகத்தை உருவாக்கு அப்படிங்கிற பட்டனை நான் தொட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா புகைப்படங்கள், வேர்டு, டிஎக்ஸ்டி, அதே மாதிரி பிடிஎஃப், எக்ஸலுங்கிற பல வடிவமான கோப்புகளை கூட இதில் வந்து ஒலி புத்தகமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பு வருது. இப்போ நான் அடுத்து சொடுக்கிறேன்.
புகைப்படங்கள். பிடிஎஃப் புக்ஸ்.
இப்போ பிடிஎஃப் கோப்புகள் அப்படிங்கிற புக்ஸ் அப்படிங்கிற இடத்துல தான் நான் வந்து கன்வெர்ட் பண்ண புத்தகத்தை தொலைபேசிக்கு மாற்றி வச்சுருக்கேன். இப்போ மகாராஜாவின் பயணங்களை நான் அதில் தேடி எடுக்கிறேன்.
த த தம் போ மகாராஜாவின் பயண இன்ஸ்ட இன்ஸ்ட ரீடர்.
அந்த புத்தகத்தை நான் தேர்ந்தெடுத்துட்டேன். ஒன்று முதல் இரநூத்தாறு பக்கங்கள் வரையும் இரநூத்தி முப்பத்தாறு பக்கங்கள் வரையும் நம்ம ஓசிஆரை மாற்றணுமான்னு கேட்குது. நம்ம இதில் வந்து ஒரு அறுபத்தெட்டாவது பக்கத்தை மட்டும் படிக்கணும்னா கூட நம்ம அதை மட்டும் தேர்வு செஞ்சு நம்ம ஓசிஆர் பண்ணி அதில் ஒலி புத்தகமாக படிச்சுக்கலாம். நான் இப்போ எல்லா புத்தகங்களையும் மாற்றணும் அப்படின்னு கொடுக்குறேன், எல்லா பக்கங்களையும் மாற்றணும்னு கொடுக்குறேன்.
பக்கங்கள். சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒலி புத்தகமாக மாறி
பக்கம் செயலாக்கம் கு- ஒலியாக மறு பக்கம் ஒன்று.
ஒளியாக மாறும் பக்கம் ஒன்று அப்படின்னு சொல்லுது. இப்போ வந்து ஒலி புத்தகமாக மாறிடுச்சு, அந்த ஒரு பக்கம் மாறிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வாசிப்பை கேள், பத்து நொடிகள் முன்செல் பட்டன், பத்து நொடிகள் பின்செல் அப்படின்னு ஃபாஸ்ட் ரிவைன் எல்லாத்துக்குரிய வசதிகளும் இதில் இருக்கும். இப்போ நான் வாசிப்பை கேள் அப்படிங்கிற பட்டனை சொடுக்கிறேன்.
பக்கம் தொடக்க பத்து. வாசிப்பை பக்கம் ஒன்று. மகாராஜாவின் பயணங்கள்.
இப்போ வாசிக்குது பக்கம் ஒன்று மகாராஜாவின் பயணங்கள். ஒன்றாவது பக்கத்தில் இதுதான் இருக்குது, இது முகப்பு பக்கம். இப்போ இதில் வந்து ஒரே நே ஒரு இந்த செயலியை கொண்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்தில் இரநூத்தம்பது பக்கங்களை நம்ம ஓசிஆராக ஒலி புத்தகமாக மாற்றிக்க முடியும். அதையும் தாண்டி ஆயிரம் பக்கங்கள் அப்படிங்கும்போது ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். இதன் வழி வழியாக தான் நம்ம வந்து ஒலி புத்தகமாகவோ ஓசிஆராவோ மாற்றி தொடர்ச்சியாக தந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சரி, ஒரு ஏழாவது பக்கம் முன்னுரை இருக்குது, அதை போய் படித்து பார்ப்போம். இது ஒரு வரி மட்டும் தான் வாசித்து காமிச்சிச்சு. ஒரு ஏழாவது பக்கத்தில் முன்னுரை இருக்குது, அதை போய் நம்ம வாசித்து பார்ப்போம்.
அடுத்த பக்க பூஜ்ஜியம் விழு பக்கம் ஏழு முன்னுரை. வாசிப்பை கேள் பட்டன்.
இப்போ ஏழாவது முன்னுரை வந்துருச்சு. இப்போ வாசிப்பை கேள் பட்டன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் திரையில் கூட அந்த எழுத்துக்களை பார்க்க முடியும்.
பக்கம் ஏழு. இந்தியா பிரிட்டனின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த காலத்தில் கபூர்தலா எனும் சமஸ்தானத்தின் இறுதி மகாராஜாவாக இருந்தவர் ஜகஜித் சிங் சாகிப் பகதூர். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்திரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது வரை. அக்டோபர் பதினாறு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு அன்று ஐந்து வயது குழந்தையாக அரியணை ஏறினார். முழுமையாக ஆட்சி செய்யும் அதிகாரம் நவம்பர் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறில் வாய்த்தது. இறக்கும் வரை பதவியில் தொடர்ந்தார்.
இப்போ இவரை பற்றின
பக்கம் தொடக்கத்திலிருந்து வாசிப்பை கேள் பட்டன்.
ஒரு ஒரு பேராகிராஃப் வாசித்திருக்கு. இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது வரையும் அரசராக இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் வந்து அரியணையில் அஞ்சு வயசில் ஏறினார். ஏழு எட்நூற்றி தொண்ணூறில் வந்து இவருக்கு வந்து முழு அதிகாரம் கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரியான பல செய்திகள் இதில் இருக்குது. இறுதி மன்னராக இருந்தார் அப்படிங்கிற பல தகவல்களை நம்ம இந்த முதல் பத்தியில் பார்க்க முடியுது. இவற்றையெல்லாம் நம்ம வாசிச்சே பார்வையற்றவர்கள் கேட்டுக்கலாம். இது ஓரளவு எந்திர குரலாக இருந்தாலும் கூட பார்வை மாற்றுத்திறனாளிகள் கணினி, திரைபேசி, சாரி தொலைபேசி இவற்றையெல்லாம் இயக்குறதுனால இது இது வந்து அவர்களுக்கு பெரிய சிரமமாக இருக்காது. இதில் வந்து கருவிகள் அப்படிங்கிற இடத்துக்கு போனோம்னா
பக்கம் தற்போதைய பக்க அமை கருவிகள் பட்டன்.
இப்போ இந்த கருவிகள் அப்படிங்கிற பட்டனுக்கு போனீங்கன்னா அதில் பகிர் அப்படின்னு ஒன்று இருக்கும்.
பகிர் பட்டன்.
இந்த பகிரில் போனோம்னா
பகிரும் வகை தே ஒடியோ பட்டன்.
ஆடியோவாக நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
Text button.
Text அதாவது டிஎக்ஸ்டியாவோ அல்லது வெறும் அப்படியே உரையாகவோ நம்ம பகிர்ந்துக்கலாம்.
EPUB button.
இபப்பாக பகிர்ந்துக்கலாம்,
Docs button.
வேர்டாக பகிர்ந்துக்கலாம், பிடிஎஃபாக பகிர்ந்துக்கலாம்.
P D F button.
இப்போ இவ்வளோ வசதி இருக்குது. இப்போ டாக்எக்ஸ் எல்லாம் எதுக்கு பயன்படும்னா, இப்போ ஆய்வு பணியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் புத்தகங்களில் பார்வையற்றோர் புத்தகங்களை ஒரு குறிப்பிட்ட பக்கங்களை அவங்க வந்து படித்து அதை மேற்கோள் காட்டணும் அப்படிங்கிற சமயத்தில் அதற்கு பயன்படும். அதே மாதிரி பிரெயில் புத்தகமாக மாற்றுவதற்கு அந்த ஓசிஆர் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம கொடுத்துட்டோம்னா அது நேரடியாகவே பிரெயிலாகவே மாற்றிவிட முடியும். இப்படிப்பட்ட பல வசதிகளை இந்த செயலி நமக்கு தருது. எனவே இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக இந்த காணொலியை வெளியிட்டேன். நன்றி நண்பர்களே.